எல்லாருக்கும் வணக்கங்க. இப்படி ஒரு வீடியோ நம்ம சேனலில் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லாது, இவ்வளோ சீக்கிரம் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல.
எல்லாருக்குமே அம்மா அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்பெஷலான ஒருத்தர். அம்மா இல்லை அப்படின்னா நம்ம எவ்வளோ பேர் நம்மளை சுற்றி இருந்தாலும் சத்தியமாக நம்ம அனாதை தாங்க. இப்போது நான் அந்த ஒரு சூழ்நிலையிலையும் மனநிலைமையிலும் தான் நான் இருக்கிறேன். எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 14 அன்னைக்கு வந்து எங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்க. அதனால தான் என்னால் வந்து இந்த கொஞ்ச நாளாகவே என்னால் எந்த ஒரு வீடியோஸும் என்னால் வந்து போட முடியல. போடுற மனநிலைமையிலையும் நான் இல்லைங்க. பிப்ரவரி 14ஆம் தேதி எங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்க. அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 57 வயசு ஆகுதுங்க. இப்போது இந்த வீடியோ வந்து நிறைய பேர் வந்து ஏன் வீடியோ போடல அப்படின்னு சொல்லி யூடியூப்லேயே ஆகட்டும், இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் எனக்கு பர்சனல் மெசேஜ் பண்ணி வாட்ஸ்அப்லேயும் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்காகவும் தான் இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அம்மா அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்துங்க. அம்மாவை இழக்கிறதோட வலி அப்படிங்கிறது வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அதுலேயும் வந்து எனக்கு நடந்தது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வந்து என்னால் வந்து ஏற்றுக்க முடியாத ஒன்று. ஏன் அப்படின்னா கடைசியில் எங்கள் அம்மாவுடைய உயிர் போகிற நேரத்தில் அம்மாவுடைய முகத்தை என்னால் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. அம்மா வந்து முடியாமல் இருக்கும்போது அந்த கடைசி மணி நேரத்தில் போய் நான் போய் அம்மா கூட இருக்கவே என்னால் வந்து முடியல. என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேங்க. அம்மாவுக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு 6 இயர்ஸ் முன்னாடி. ஆனால் ரொம்பவே நல்லா தான் இருந்தாங்க. ஒரு மைல்டு ஃபீவர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு எப்பவும் செக் பண்ணுற ஆப்ரேஷன் பண்ண அதே ஹாஸ்பிட்டலில் போய் நாங்கள் ஒரு டாக்டரை வந்து பார்த்தோம். அவங்க வந்து எப்போவும் ரெகுலராக பார்க்குற டாக்டர் தான். அவங்க வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்க. அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் மைல்டாக வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்குது, நீங்கள் இந்த ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்குங்கன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து எழுதி கொடுத்தாங்க. அம்மாவுடைய உடம்பு கண்டிஷன் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 இயர்ஸாக அந்த டாக்டர்கிட்ட தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அவங்க வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் வந்து எழுதி கொடுக்குறாங்க. அந்த ஆன்டிபயோட்டிக் வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்து நைட் அம்மா எடுத்துக்கிறாங்க. அடுத்த நாள் மார்னிங் பார்த்தீங்கன்னா உதடு எல்லாமே வந்து வீங்கிக்குது, உடம்பு எல்லாமே வந்து ரொம்ப தடிப்பு தடிப்பாக ஆயிடுச்சுங்க. என்னடா இது இப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திருப்பி ஹாஸ்பிட்டல் போகிறோம். ஹாஸ்பிட்டல் போகும்போது அங்கே அவங்க பார்த்துட்டு இது வந்து இந்த ட்ரக்குனால வந்து அலர்ஜி தான், அதனால் வந்து நாங்கள் இன்ஜெக்ஷன்ஸ் போடுறோம், டேப்லெட்ஸ் கொடுக்குறோம், சரியாயிரும்னு சொல்லிட்டு போட்டு அனுப்பிச்சாங்க. திருப்பி அடுத்த நாள் வந்து இன்னும் அதிகமாயிருச்சு. மறுபடியும் ஹாஸ்பிட்டல் அந்த உதடெல்லாம் வீங்கினது அடுத்தது வந்து புண்ணாக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போகும்போது மறுபடியும் அங்கே டேப்லெட்ஸ் கொடுத்து 2-5 டேஸில் செட்டில் ஆயிரும்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. திருப்பி வீட்டுக்கு வந்தால் திருப்பியும் ரொம்ப ஃபீவர் அதிகமாயிருச்சு. மறுபடியும் ஒரு 2 டேஸ் கழித்து ரொம்ப முடியாமல் மறுபடியும் போகும்போது உடனே வந்து அட்மிஷன் போட்டாங்க. அட்மிஷன் போடும்போதே பார்த்திங்கன்னா அம்மா உடம்பெல்லாம் மூஞ்சி எல்லாமே ஃபுல்லாக வீங்கிட்டு ஃபுல்லாக தடிச்சிருச்சுங்க. ரொம்ப வாயெல்லாம் வந்து புண்ணாயிடுச்சு. அம்மாவா இது அப்படிங்கிற மாதிரி அப்படியே வந்து அவங்க ஃபேஸ் எல்லாமே மாறி போச்சு. ஒரு ஆன்டிபயோட்டிக் வந்து இந்த அளவு பண்ணும் அப்படிங்கிறத வந்து எங்களால் யோசிச்சு பார்க்கவே முடியல. ஒரே ஒரு மாத்திரை இந்த அளவு பண்ணும் அப்படிங்கிறத வந்து யோசிச்சு பார்க்கவே முடியல. அட்மிஷன் போட்டு ஒரு 1 வீக் கிட்ட ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். ஒரு 4-5 டேஸில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீக்கமெல்லாம் குறைய ஆரம்பிச்சிது. ஆனால் வாயிலிருந்த புண்ணெல்லாம் ஆறவே இல்லை. அம்மா ஏற்கனவே ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால அந்த INR வேல்யூன்னு ஒன்று இருக்குங்க. அசிட்ரோம் டேப்லெட் சாப்பிட்றதுனால INR வேல்யூன்னு ஒன்று பிளட்டில் இருக்கும். அதாவது பிளட்டை வந்து திக்காகாமல் இருக்கிறக்காக சாப்பிட்ற ஒரு டேப்லெட் தான் அந்த அசிட்ரோமு. அதை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது இந்த அலர்ஜியை கட்டுப்படுத்த கொடுக்குற மருந்து என்ன ஆச்சுன்னா அந்த INR value வந்து அதிகப்படுத்திகிட்டே வந்திருக்குது. அதுவும் செக் பண்ணி இதுக்கும் அதுக்கும் மாற்றி மாற்றி மருந்து கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த ஆன்டிபயோட்டிக்கனால வந்த அலர்ஜியை சரி பண்ண கொடுத்த மருந்து எல்லாமே அம்மாவுக்குள்ளே இருக்கிற பார்ட்ஸ் எல்லாமே பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது எங்களுக்கு அவங்க சொல்லவே இல்லை. கடைசி வரைக்கும் வந்து எதுவுமே சொல்லாமல் ஃபோர்த் டே ஃபிஃப்த் டே அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, ட்ரக்குனால அலர்ஜி மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் உடனே கேட்டோம், 5 டேஸ் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ட்ரக்னால அலர்ஜி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குங்காட்டி, இல்லை அவங்களுக்கு வந்து வேறு இன்ஃபெக்ஷன் மாதிரி தெரியுது அப்படின்னு அப்படி இப்படின்னு நம்மளையே வந்து ஒரு மாதிரி இது பண்ணாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப பயம் ஆயிடுச்சு. ஏன்னா இவ்வளோ மருந்து கொடுக்குறோம், ஆனால் அம்மா வந்து ரொம்ப வீக் ஆகிட்டே வர்றது எங்களுக்கு நல்லா கண் கூட தெரியுது. வெளியில் இருக்கிற வீக்கெல்லாம் குறைஞ்சாலுமே அம்மா வந்து ஃபிசிக்கலி ரொம்ப டவுன் ஆகிட்டே வர்றாங்க, எங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இந்த மருந்துடைய எஃபெக்ட் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரே ஒரு டெஸ்ட் மட்டும் எடுத்திருக்கோம், அந்த ரிப்போர்ட் வரக்கு 7 டேஸ் ஆகும், ஸோ நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு 5 டேஸ் கழிச்சு வாங்க, அந்த ரிப்போர்ட் வந்துடும் அதுக்குள்ளே, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நெக்ஸ்ட் டே வந்து டிஸ்சார்ஜ் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் டே வீட்டுக்கு அனுப்பிச்சிட்றாங்க. வீட்டுக்கு போயிடுறோம். வீட்டுக்கு நைட்டு கூட்டிகிட்டு போகிறப்ப நல்லா தான் நார்மலாக தான் இருந்தாங்க. பட் நடக்க முடியாமல் இருந்தாங்க, நடக்க முடியல, அதாவது வீக்காக இருந்தாங்க. அதுக்கு காரணம் இந்த மருந்துன்னு சொல்லியிருந்தாங்க. வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு கொஞ்சம் கஞ்சி மட்டும் குடித்தாங்க. மார்னிங் பார்த்தீங்கன்னா சடனாக அம்மா வந்து ரொம்ப வீக் ஆயிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு நைட்டு ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருந்திருக்காங்க. திருப்பி மார்னிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுன் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. எந்திரிக்க முடியல அந்த மாதிரி இருந்திருக்காங்க. டாக்டர்ஸ் வர சொல்லி அங்கே ட்ரிப் போட்டிருக்காங்க. ஏன்னா கோயம்புத்தூருக்கு வரணும் அப்படிங்கும்போது 2 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணணும் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு. 2 ஹவர்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல் ட்ராவல் பண்ணுறக்குள்ளே ரொம்ப இதாக ஏதாவது ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து ட்ரிப்போட டாக்டர் வந்துட்டு அவங்க ட்ரிப் போட ஸ்டார்ட் ஆகும்போதே அங்கே அம்மா உடைய ட்ரிப்போட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நைட் இங்கேருந்து போனதுக்கப்புறம் அம்மாவுடைய யூரின் எல்லாம் போகாமல் அப்படியே பிளாக்கேஜ் ஆயிடுச்சு. நைட்டு ஃபுல்லாக யூரின் பிளாக்கேஜ் ஆனதுனையும் வயிறு நெஞ்செல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்வெல்லிங் அப்படியே மேலே வர ஆரம்பிக்க சடனாக ஒரு 3 ஹவர்ஸ்க்குள்ளே அப்படியே அந்த வீக்கம் வந்து ஒரு 3 ஹவர்ஸ்லேயே அம்மா வந்து இறந்துட்டாங்க. ஒரு ஆன்டிபயோட்டிக் வந்து இவ்வளோ தூரம் ஒரு உயிரை கொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரே ஒரு டேப்லெட் அது வந்து இப்படி வந்து பாதிக்கும் அப்படின்னு நினச்சே பார்க்க முடியலைங்க. பிப்ரவரி 2ஆம் தேதி ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கிறாங்க அம்மா. பிப்ரவரி 14ஆம் தேதி இறந்துட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 12 நாளில் ஒரு டேப்லெட் உயிரையே கொண்டிருக்குது அப்படிங்கிறது, அது ஒரு ஆன்டிபயோட்டிக் டேப்லெட் உயிரை கொண்டிருக்குது அப்படிங்கிறது ஒரு ஏற்றுக்கவே முடியலைங்க. டாக்டர்ஸ் வந்து அதை வந்து எங்ககிட்ட சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, சொல்லாமல் நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. 5 டேஸ் கழிச்சு வாங்கன்ட்டு. வீட்டுக்கு போய் அடுத்த நாளே வந்து அம்மா வந்து டெத் ஆனது வந்து எங்களால் வந்து ஜீரணிச்சிக்கவே முடியல. அது வந்து அந்த டேப்லெட் என்ன பண்ணியிருக்கு, எல்லா பார்ட்ஸையுமே வந்து எல்லா பார்ட்ஸுடைய ப்ராசஸையும் அப்படியே ஸ்டாப் பண்ணியிருக்கு. கிட்னியை ஃபெயில் ஆக்கியிருக்கு, லிவர் ஃபங்க்ஷன் ஸ்டாப் பண்ணியிருக்கு. இப்போ வந்து எதுக்காக இது எல்லாமே நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு ஆன்டிபயோட்டிக் தானே, ஒரு தலைவலி மாத்திரை தானே, ஒரு பேராசிட்டமல் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம். ஆனால் அது வந்து எவ்வளோ ஒரு பின்விளைவுகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நான் ஷேர் பண்ணுறேன். ஏதோ ஒன்று பெயின் கில்லர்ஸ், ஏதோ ஒன்று மெடிக்கல் ஷாப்லேயோ ஏதோ ஒன்று கையில் கிடைச்ச மாத்திரையை நம்ம போடுறோம். அந்த மாதிரி தவறுகள் வந்து எவ்வளோ பெரிய விளைவுகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாதுங்க. இதுக்கும் நம்ம ஒரு டாக்டர்கிட்ட வாங்கின ஒரு மாத்திரை நமக்கு வந்து இந்த அளவு நமக்கு அலர்ஜி ஆகி இவ்வளோ வந்து உயிரே போகிற நிலமை வந்திருக்குது அப்படிங்கும்போது நம்ம மெடிக்கல் ஷாப்பில் நம்ம ஒரு ஃபார்மசியில் வாங்கி நம்மளாக செல்ஃபாக எடுத்துக்கிற மெடிசன் வந்து நமக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பை வேணாலும் உண்டாக்கலாம். அதனால தயவு செஞ்சு யாருமே போய் இந்த மாதிரி தப்புகளை வந்து பண்ணாதீங்க. குழந்தைகளுக்காகட்டும், நமக்காகட்டும், பெரியவங்களுக்காகட்டும், நம்மளே ஓனாக போய் ஒரு மெடிசன் வாங்கிட்டு வந்து காய்ச்சல், தலைவலி, சளி அதுக்காக நம்மளே போய் வாங்கிட்டு வந்து நம்மளே சாப்பிட்றது அப்படிங்கிறது கண்டிப்பாக பண்ணவே பண்ணாதீங்க. யாருக்கு எந்த மாத்திரை எப்போ அலர்ஜி ஆகும், எப்படி அலர்ஜி ஆகும்னு சொல்லவே முடியாது. அதனால தயவு செஞ்சு அந்த மாதிரி தப்பை யாருமே பண்ணாதீங்க. ஏன்னா நாங்கள் வந்து அந்த மாத்திரை ஆன்டிபயோட்டிக்கை வந்து டெஸ்ட் பண்ணாமல் டாக்டர் கொடுத்த ஒரு சின்ன ஒரு விஷயத்தை அஜாக்கிரதையினால இன்னைக்கு எங்கள் அம்மாவை வந்து நாங்கள் இழந்துட்டு நிற்கிறோம்.
ஒரு ஒரு சின்ன சின்ன அஜாக்கிரதைனால ஒரு உயிர் வந்து எவ்வளோ ஈஸியாக போச்சு அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெரிவிக்கணும். இந்த மாதிரி ஒரு சில தப்புகளை வந்து யாருமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை வீடியோவாக இது இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவை வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.
தயவு செஞ்சு யாரும் மெடிக்கலில் வாங்கி இனிமேல் மருந்து சாப்பிட்றது அந்த மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க. டாக்டர்கிட்ட போய் ப்ராப்பராக ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கி சாப்பிட ஆரம்பிங்க. ஒரு ஆன்டிபயோட்டிக் அப்படின்னா சடனாக டக்குன்னு ஒரு ஆன்டிபயோட்டிக் போடுறதெல்லாம் வந்து ரொம்பவே யோசிச்சு போடுங்க. ஏதாவது ஒரு சின்ன டிஃபிகல்ட்டிஸ் வந்துன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள். தயவு செஞ்சு நம்ம ஹெல்த் மேலே கண்டிப்பாக கவனம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வைக்கணும். இப்போது எனக்கே எங்கள் அம்மா விஷயத்தில் நிறையா ஒரு பாடம் வந்து கிடச்சிருக்கு. நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கண்டிப்பாக ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அம்மா அப்பா அப்படிங்கிறது வந்து குழந்தைகளுக்கு ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான ஒரு உறவு. எந்த ஒரு உறவுமே அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாதுங்க. நம்ம அம்மா இல்லாமல் நமக்கு கிடைக்கிற வலி வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே அதை யோசிக்கிறேன். நான் யூடியூப்பில் வீடியோ போடணும்னு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப அதை வீடியோ பண்ணுறதை வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க எங்கள் அம்மா. இன்னைக்கு எங்கள் அம்மாவை வச்சு இப்படி ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிற ஒரு நிலமை வந்துருச்சுன்னு நினைக்கும் போது ரொம்பவே மனவேதனையாக இருக்குது. பட் எங்கள் அம்மா என் கூடவே இருக்காங்கன்னு நான் நம்புகிறேன். இது எல்லாத்த விட எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. இது எல்லாத்த விட மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பெற்றவங்களுக்கு கடைசி நேரத்தில் நம்ம கூட இருக்க முடியாதது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய வலிங்க.
அம்மா கூட ஹாஸ்பிட்டலில் இருந்த அந்த 1 வீக்கும் நான் கூடவே இருக்கிறேன். அம்மா வந்து பிப்ரவரி 13ஆம் தேதி அம்மா வந்து டிஸ்சார்ஜ் ஆகுறாங்க. அப்போ வந்து நான் 12ஆம் தேதி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் தேதி ஈவினிங் வரைக்கும் நான் கூடவே இருக்கிறேன். 12ஆம் தேதி ஈவினிங் 6 மணிக்கு என்னாச்சுன்னா, என்னோடய பையன் 6 வயசு பையன், நான் லாஸ்ட் 4 மந்த்ஸ்க்கு முன்னாடி அடினாய்ட் சர்ஜரி பண்ணேன்னு கூட போட்டிருப்பேன். என்னோடய பையன் வந்து பார்த்திங்கன்னா சைக்கிள் ஓட்டும் போது கீழே விழுந்து கை அடிபட்டுருச்சுன்னு சொல்லி கால் பண்ணாங்க. ரொம்ப அழுகிறான் அப்படின்னு சொல்லி கால் பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து அம்மாவை, சரி நீங்கள் தம்பி அம்மாவை வந்து விட்டுட்டு நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வர்றேன். இங்கே வந்து பார்த்தா என் பையனுக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா கை இந்த ஷோல்டர் எலும்பு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. இந்த மெயின் போனே ஃப்ராக்சர் ஆகி அந்த போன் வந்து மேலே வந்துருச்சு. ஸோ உடனே வந்து சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து இது எப்படி இது பண்ணுறதே தெரியல. நம்ம எதாக இருந்தாலும் அம்மா கிட்ட ஷேர் பண்ணுவோம். அம்மா உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, நாம் வந்து இதை வந்து இந்த விஷயத்த சொல்ல முடியல என்னால். தம்பிக்கு ஒரு சின்ன அடி, அவன் அழுகுறான், நான் காலையில் வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வச்சுட்டேன். நமக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வந்து சேர வரவே கூடாதுங்க. எதிரியாக இருந்தாலும் சரி, ஒரு பக்கம் நம்மளை பெத்தவங்க, இன்னொரு பக்கம் நம்ம பெத்த குழந்தைக, இது ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு சுச்சுவேஷன் இந்த மாதிரி வருது அப்படிங்கிறது வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். என்னால் வந்து அது அந்த அந்த இதை வந்து வார்த்தையில் விவரிக்கவே முடியலை, அந்த மாதிரி இருந்துச்சு. சரி அம்மா அடுத்த நாள் வந்து தம்பிக்கு சர்ஜரி நடக்குது. சர்ஜரி நடக்கும்போது அங்கே அம்மா வேறு ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, நாங்கள் வேறு ஹாஸ்பிட்டலில் தம்பிக்கு வந்து சர்ஜரி பண்ணுறோம். அங்கே வந்து சர்ஜரி நடந்துட்டு இருக்கும்போது அம்மாவை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் ஊருக்கு கூட்டிகிட்டு போங்க, அதாவது வெள்ளக்கோவிலுக்கு கூட்டிகிட்டு போங்க, நான் வந்து தம்பி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து அம்மாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அம்மாட்ட வந்து லாஸ்ட்டாக அதுதான் நான் அம்மாட்ட வந்து லாஸ்ட்டாக பேசினது. அதுக்கப்புறம் என்னால் பேச முடியல. தம்பி வந்து சர்ஜரி பண்ணி வந்துட்டாங்க. அடுத்த நாள் அதாவது பிப்ரவரி 14ஆம் தேதி 13ஆம் தேதி சர்ஜரி பண்ணுறாங்க. அம்மாவும் 13ஆம் தேதி வீட்டுக்கு போகிறாங்க. 14ஆம் தேதி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா அம்மா இப்படி கொஞ்சம் உடம்பு வந்து கொஞ்சம் சிவியர் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ கிளம்பி வா அப்படிங்கிறாங்க. இங்கே தம்பி வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் அவனுக்கு வந்து பெயின் தெரிய ஆரம்பிக்குது. இந்த மயக்க மருந்துடைய எஃபெக்ட் எல்லாம் போய் பெயின் தெரிய ஆரம்பிக்குது. ரொம்ப அழுகிறான். நான் போகக்கூடாது, அம்மா வேணும்னு சொல்லி நான் வேணும்னு சொல்லி அழுகிறான். சரி ஒரு 2 ஹவர்ஸ் எப்படியோ அவனை கொஞ்சம் தூங்கிட்டானா நமக்கு போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அவனை கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவரில் அம்மா இறந்துட்டாங்கன்னு நியூஸ் வருது.
ரொம்ப மோசமான சூழ்நிலைங்க. ஆப்ரேஷன் பண்ண அடுத்த நாளே தம்பியை வந்து அப்படியே வந்து காரில் படுக்க வச்சு ஒரு ட்ராவல்ஸ் புக் பண்ணி அதில் வந்து படுக்க வச்சு அவனை வந்து சேஃபாக கூட்டிகிட்டு போய் நாங்கள் போக வரைக்கும் நாங்கள் இதெல்லாம் டிசிஷன் எடுத்து நாங்கள் இங்கே தம்பியை டிஸ்சார்ஜ் பண்ணி நாங்கள் கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு 4 ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இவ்வளோ நாள் வளர்த்தி இவ்வளோ நாள் நமக்கு எல்லாம் பண்ண நம்ம அம்மாவை கடைசி இதில் போய் பார்க்க கூட எனக்கு அவ்வளோ நேரம் ஆச்சு. அந்த முகத்தை போய் கடைசியாக பார்க்கறக்கு அவ்வளோ மெனக்கெடுற மாதிரி இருந்துச்சு. எனக்கு ஏன் கடவுள் என்னை இப்படி சோதிச்சான்னு எனக்கு தெரியல, சொல்ல தெரியல. பையனும் அந்த நிலமை, அம்மாவும் இறந்துட்டாங்க அப்படிங்கிறத வந்து ஹேண்டில் பண்ணவே முடியல. சொல்லப்போனால் இன்னுமே என்னால் அந்த விஷயத்த வந்து இருந்து வெளியே வரவே முடியல. பட் ஆனால் ஒரு டைவர்ஷனாக நம்ம யூடியூப் ஃபேமிலி, நம்ம BanuKee creation ஃபேமிலிக்குள்ளே வரலாம் அப்படிங்கிறக்காக தான் நான் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வீடியோவாக இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ்க்காக இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேங்க. நம்ம பெற்றவங்க கூட நமக்கு கிடைக்கிற வேல்யூபிள் டைமை ஒரு செகண்ட் கூட வேஸ்ட் பண்ணிடாதீங்க. எவ்வளோ தூரம் உங்கள் அம்மா அப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அந்த அளவு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். திருப்பி நம்மளே யோசிச்சா கூட நம்ம அப்பா அம்மா கூட ஒரு செகண்ட் கூட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அந்த நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா முடியாது. இப்போ வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறது என்ன அப்படின்னா, எங்கள் அம்மா கூட நான் ஒரு டைமாவது ஃபோனில் பேச மாட்டேனா அப்படின்னு சொல்லி மனசு ரொம்ப ஏங்குது. ஆனால் கண்டிப்பாக அது முடியாதுன்னு எனக்கு தெரியும், மூளைக்கு தெரியுது, ஆனால் மனசுக்கு அது தெரியல. அது ரொம்ப ஏக்கமாக இருக்குது. யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால தயவு செஞ்சு இருக்கிற காலத்தில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுமோ உறவுகளோட அவ்வளோ சந்தோஷமாக இருங்க. எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா நிறைய நேரம் ஃபோன் பண்ணுறப்போ, அம்மா நான் வேலையாக இருக்கேன், நீ ஃபோனை வைம்மா, நான் அப்புறம் கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ பேசணும்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் என்னால் பேச முடியல. நான் என்னதான் நினச்சாலும் எங்கள் அம்மாட்ட பேச முடியாது. அதனால் பெற்றவங்க கூட எவ்வளோ டைம் உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு செகண்டையும் வீண் பண்ணாதீங்க. எந்த இடத்துலையும் பெற்றவங்களை அலட்சியப்படுத்த வேண்டாம். ஏன்னா நம்ம பேசாமல் அவங்கள நிராகரிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் திருப்பி நாம் பேசணும்னு ஆசைப்படும் போது நமக்கு அது கிடைக்காது. இப்போ அந்த மனநிலைமையில தான் நான் இருக்கிறேன். இந்த வீடியோ வந்து ஒரு சிம்பத்திக்காகவோ ஒரு லைக் வியூஸ்க்காகவோ நான் ஷேர் பண்ணல. இந்த மாதிரி சில சில தவறுகளையோ அஜாக்கிரதையாவோ யாரும் இருக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணுறேங்க. நம்ம BanuKee creation YouTube family, Instagram family ரெண்டு எல்லாத்துக்குமே என்னோட ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்துட்டு வாங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நான் வீடியோஸ் வந்து போட ஸ்டார்ட் பண்ணுறேன். பழைய வீடியோஸ் எல்லாமே நீ ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். புதுசாகவும் வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நான் என்னோடய மனநிலைமையை மாற்றிக்கிட்டு ட்ரை பண்ணுறேங்க. உங்கள் ஆதரவு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாருக்குமே என்னோட நன்றியை நான் சொல்லிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க.